பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். HSV சம்மந்தமாக வரக்கூடிய வெயில் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த உணவுகளை வந்து தினம் தினம் எடுங்க. இதை பற்றி நம்ம நிறைய விஷயத்த சொல்லியிருப்போம். எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது பொதுவாக வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க. ஹெச்எஸ்வியில் பாதிக்கப்பட்டவங்க டெய்லி குளிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்துலேருந்து உங்களை பாதுகாத்துக்கிறது ரொம்ப கம்மியாக ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஏழு லிட்டர் நீராகாரம் போன்ற உணவுகளை பயன்படுத்திங்க. HSV பாதிப்பு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் குணப்படுத்த நம்ம ஆயில் வந்து பயன்படுத்தி பல பேர் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு காமிச்சு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எஸ்வியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜஸ்டர் மாதிரியான ஒரு பிரச்சனை. பொதுவாக ஆணுறுப்பு மற்றும் அதனால் உணவுகளை வந்து சரியான முறையில் மேம்படுத்திக்கங்க. HSV ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹோம் ரெமெடி நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அது நாட்டு மருந்து கடையிலேருந்து நீங்கள் அந்த அதிமதுர பொடியை வந்து பாலில் கலந்து சாப்பிட்லாம், ஜூஸில் கலந்து சாப்பிட்லாம். இப்படிலாம் பண்ணும்போது அதோடய தாக்கம் வந்து உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகறத நீங்கள் பார்த்துக்கலாம். கடுமையான வெயில் காலத்தில் வந்து எவ்வளோ மொட்டை அடிக்கிறீங்களோ அந்த வந்து உங்களுக்கு வந்து அந்த வெட்டை நோயோட தாக்கம் வந்து கம்மியாகும். குறிப்பாக ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் மட்டும் இதை பார்த்துக்குங்க. பெண்கள் வந்து மொட்டை அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எஸ்வியை வந்து வெறும் இருபது ரூபாயை மட்டுமே பயன்படுத்தி வேப்ப எண்ணெயை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அடுத்தது நம்ம நிறைய முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். நிறைய ஹைப்ரிட் உணவுகளையும் மற்றும் மரபு சாராத உணவுகளையும் வெளிநாட்டு உணவுகளையும் தேடி சாப்பிட்றது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். நாட்டு அத்திப்பழம் வந்து அந்த சூடு, எரிச்சல், புண்ணு இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து குணப்படுத்தும். அதுக்காக நம்ம நிறைய பதிவுகளை போட்டிருப்போம். நம்மளுடைய சேனலோட முக்கியமான நோக்கம் என்னன்னாக்கா மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அந்த விழிப்புணர்வில் யாருக்கு மருந்து தேவைப்படுதோ அவங்களுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்துறது தான் நம்மளுடைய முழு நோக்கம். நம்முடைய மெடிசன் தான் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், சென்னையிலேருந்து உலகம் முழுவதும் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அதுக்கான ட்ராக்கிங் ஷீட்டு நம்ம உள்ளே இருப்போம், சேனலில் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த மெடிசனை மேற்கொள்ளும் போது சுத்த சைவ உணவை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அசைவ உணவு எந்த வகையான புலால் உணவையும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இதை பற்றிய பல சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கான போதனைகளும் அதுக்கான ஆதாரங்களும் நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். பொதுவாக பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி HSV பாதிப்பு வந்து உலகத்திலே குணப்படுத்த முடியாது, அதுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லிட்டு பலவிதமான தவறான விஷயங்கள் வந்து உலாவுது. யார் பாதிப்பு இருந்தாலும் அவங்க ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்களை கூட பற்றிய ரிப்போர்ட் நீங்கள் பார்க்கலாம்.